தமிழக முதல்வர் அம்மா Jeyalalitha அவர்களுக்கு வைத்தியம் செய்வதற்காக வரவழைக்கப்பட்ட தானியங்கி இயந்திரம். வைத்தியர்களை வைத்து வைத்தியம் செய்யாமல் இயந்திரத்தை கொண்டு வைத்தியம் செய்வதற்கு காரணம் என்ன? முதல்வர் பற்றிய விடயம் வெளியில் கசிந்து விடாமல் இருப்பதற்காக அந்த பிரபல்ய வைத்தியசாலை செய்யும் ராஜதந்திரமா? இதோ மேலதிக தகவல்கள் உங்களுக்காக. நுரையீரல் தொற்று குறைந்து வருகின்றது. இப்போது பிசியோதெரப்பி மருத்துவ முறை மூலமாக அதிகமாக குணமடைய வைக்கலாம் என்று வைத்தியர்கள் கூறினார்கள். அதைத் தொடர்ந்து 2 பெண் வைத்தியர்கள் singapore இலிருந்து இங்கே வருவதாக கூறியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது கூறுகின்றார்கள், மருத்துவர்கள் அடிக்கடி உள்ளே சென்று வந்தால் மீண்டும் நுரையீரல் தொற்று அதிகமாகும், அதனால் இயந்திரம் மூலமாக வைத்தியம் வழங்குவதே சிறந்த வழி என்று கூறி புதிய இயந்திரம் ஒன்றை அந்த வைத்தியசாலை கொள்வனவு செய்திருக்கின்றது. அந்த இயந்திரத்தில் ஒரு முறை எவ்வாறு வைத்தியம் செய்ய வேண்டும் என்று பதிந்துவிட்டால் ஒவ்வொரு முறையும் தானியங்கியாகவே அந்த இயந்திரம் அதே போன்று வைத்தியம் செய்து கொண்டிருக்கும். இதனால் singapore இலிருந்து வரும் மருத்துவர்கள் ஒரு முறை மட்டும் முதல்வர் அவர்கள் இருக்கும் அறைக்கு சென்று இந்த இயந்திரத்தை தொழிற்பட வைத்தால் போதும். அதன்பின் இந்த இயந்திரமே ஒவ்வொரு நாளும் அந்த மருத்துவ முறை மூலமாக முதல்வர் அவர்களுக்கு மருத்துவம் வழங்கும். ஆனால் மருத்துவர் கூட உள்ளே போகாமல் வைத்தியம் செய்ய வைப்பதில் ஏதோ உள்குத்து இருப்பதாகவும் இன்னும் எத்தனை நாட்களுக்கு இவ்வாறு மறைத்து வைக்க இருக்கின்றார்கள் என்பதை சோகமாகவும் கோபமாகவும் நலன் விரும்பிகளும் எதிர்க்கட்சியினரும் கேட்டு வருகின்றார்கள். ஆனால் அவ்வாறு கேட்கப்படும் ஒவ்வொரு கேள்விக்கும் பெரும் மௌனத்தை மட்டும் பதிலாக வழங்கி வரும் வைத்திய குழுவினர்களை பார்த்தால் மனம் சஞ்சலம் அடைகின்றது. இருப்பினும் விரைவில் நல்ல பதில் வரும். அந்த பதிலை உடனடியாக உங்களுக்கு அறிய தருவதற்கு எங்கள் சேனல் காத்திருக்கின்றது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காத்திருக்கவும். நன்றி, வணக்கம்.